படையப்பா படத்தில் வரும் காட்சியைப் போல் நீண்ட தூரம் குவிந்துள்ள இந்த கூட்டம் அரசியல் கட்சியின் மாநாட்டிற்காகவோ சினிமா நடிகர்களை பார்ப்பதற்காகவோ வந்த கூட்டம் இல்லை. மக்களை ஏமாற்றி பணம் பறிப்பதாக MLM நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக குவிந்த கூட்டம்தான் இது. செயலியில் வரும் விளம்பரத்தை பார்த்தால் நாளொன்றுக்கு 5 ரூபாய் முதல் 1800 ரூபாய் வரை கொடுக்க முடியுமா? எந்த அடிப்படையில் 56 லட்சம் உறுப்பினர்கள் இதில் சேர்ந்தார்கள்? அவர்கள் அனைவருக்கும் பணம் செல்கிறதா? கொரோனா காலகட்டத்தில் வேலை இழந்தவர்களையும் வீட்டிற்குள் ஸ்மார்ட் போன்களோடு முடங்கியவர்களையும் குறிவைத்து my V3 ads என்ற நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. அந்த நிறுவனத்தின் செயலியை பிளே ஸ்டோரில் டவுன்லோடு செய்து கட்டணம் ஏதும் செலுத்தாமல் அதில் உறுப்பினராகலாம். அதில் வரும் விளம்பரங்களை பார்த்தால் பணம் தருவதாக கூறப்படுகிறது. மேலும் அதில் ஆயுர்வேத பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கினால் சாதாரண உறுப்பினர் அடுத்த நிலைக்கு முன்னேறுவதோடு விளம்பரம் பார்த்து பணம் ஈட்டலாம் என்று தெரிகிறது. அந்த உறுப்பினர்கள் செயலியில் வரும் விளம்பரத்தை பார்ப்பதன் மூலம் நாளொன்றுக்கு 5 ரூபாய் முதல் 1800 ரூபாய் வரை கிடைக்கும் என கூறப்படுகிறது. இதுவரை அந்த செயலியில் 56 லட்சம் பேர் இணைந்திருப்பதாகவும் அவர்கள் விளம்பரம் பார்த்தும் பொருட்களை வாங்கி விற்பதிலும் கமிஷன் பெற்றும் லாபம் ஈட்டி வருவதாக தெரிகிறது. ஆனால் இது முழுக்க முழுக்க மோசடி என்றும் MLM முறையில் ஒருவரிடம் பணம் வாங்கி மற்றவர்களிடம் கொடுத்து மக்களை ஏமாற்றுவதாகவும் புகார்கள் எழுந்தது. மேலும் பாமக கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி என்பவர் my V3 ads என்ற நிறுவனத்திற்கு எதிராக போலீசிலும் புகார் அளித்தார்.
கூட்டம் அந்த நிறுவனத்துக்காக வர கிடையாது. அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பரப்புனாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வரல அப்படின்னா உங்கள் வருமானம் கட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை, ஒரு பயம்படுத்துகிற மாதிரி த்ரெட்டனிங் மெசேஜ் போட்டு அதை வந்து இந்த கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாங்க. இது என்னன்னா, இது வந்து ஒரு பாஞ்சி ஸ்கீம். பாஞ்சி ஸ்கீம்னா அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் MLM ஸ்கீம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு MLM scheme. இந்தியாவில் இந்த பாஞ்சி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து பேண்டு. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடி இதனால இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படுது. அதாவது எக்கானமி, நம்மளோட எக்கானமிக்கு பயங்கர இழப்பு ஏற்படுது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் ஹிஜாவுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 1500 கோடி மக்கள்கிட்ட இருந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க, ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி LNSன்னு ஒரு வேலூர் பேஸ்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 கோடி மோசடி பண்ணிட்டு போயிட்டாங்க. இது நாள் வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மோசடிகள் நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு நாள் அந்த நிறுவனம் வந்து மூடிட்டு போயிடுவான், காசை எடுத்துகிட்டு வெளிநாட்டுக்கு பறந்துடுவான். அதுக்கப்புறம் நம்ம வந்து மக்கள் வீதிக்கு வந்து போராடுவாங்க, FIR வந்து போடப்படும். ஆனால் முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மோசடிக்கு எதிராக அரசாங்கமே முன் வந்து சுவமோட்டோவா நாங்கள் வந்து புகார் கொடுத்துருக்கோம், ஆனால் போலீஸே வந்து தன்னிச்சையாக அவங்களா வந்து கேஸ் போட்டு சிசிபியில் பொருளாதார குற்றப்பிரிவுலையுமே இது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது.
பாமக நிர்வாகி புகாரின் பேரில் கோவை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து விசாரிக்க தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் my V3 ads நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சத்யானந்திற்கு ஆதரவாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க திட்டமிட்டனர். அதன்படி கோவைக்கு வந்த அவர்கள் நீலாம்பூர் அருகே புறவழிச் சாலையோரத்தில் குவிந்தனர். வழக்கமாக MLM மோசடியில் சிக்கி பணத்தை இழந்ததாக பலர் புகார் அளிக்க குவியும் நிலையில் MLM நிறுவனத்திற்கு ஆதரவாக மக்கள் குவிந்ததை அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.
மாதம் மாதம் கரெக்டாக வந்து நம்ம வித்ரா போட்டோம்னா மாதம் கரெக்டாக ஒரு 4 நாள் வித்ரா ஆகிடுது. இதில் வந்து எந்த ஒரு இஷ்யூவோ எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஆனால் வந்து இதில் அதாவது மக்களாகிய நாங்கள் தான் வந்து பணம் வரல, பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு நாங்கள் தான் புகார் கொடுக்கணும். ஆனால் நாங்கள் யாருமே புகாரை கொடுக்கறதுக்காக வரல. நல்லா தெரிஞ்சும் இந்த கூட்டம் எல்லாமே யாரும் புகார் கொடுக்க வரல. ஒரு ஆள் புகார் கொடுத்துருக்காரு, அது தவறு, எங்களுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக பணம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லதுக்காக மட்டுமே தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர யாரும் கம்பெனி மேலே புகார் கொடுக்க வரல. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கம்பெனி மேலே யாரும் புகார் கொடுக்க வரல. கம்பெனி எங்கள் கம்பெனி, நாங்கள் வந்து அதனால் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
எந்த கம்பலும் பண்ணவே கிடையாது. நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ப்ராடக்ட் சேல் பண்ணணும், மாதம் இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணணும், அந்த மாதிரி எந்த கம்பல்ஷனும் கிடையாது. ஸ்டோருக்கு வருவாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ராடக்ட்டை வாங்கிட்டு அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறாங்க. எல்லாருக்குமே வந்துட்டு அதாவது எந்த நோய் இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு க்யூர் ஆகுது. இப்போது அல்சர் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்க நிறைய ஹாஸ்பிட்டல் போய் கூட க்யூர் ஆகாததெல்லாம் நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணி அவங்களுக்கு க்யூர் ஆகிருக்குன்னு வந்து ஓனாக அவங்க ரிசல்ட் சொல்லும்போது எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
வந்து கரெக்டாக நல்லா நடந்துட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. இதில் வந்து எந்த வித இதுவும் நடக்கிறதில்ல. ஊழல் என்ன சொல்கிறது, கம்பெனியில் இது பண்ணாதான் சீட்டு மாதிரியோ இல்லைனா டெபாசிட் மாதிரியோ அவர் பண்ண சொல்கிறது இல்லை. அவர் வந்து நாம் ஒரு கேப்சூல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் நமக்கு அவர் தராரு. இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணுன்னா அதை வந்து தெரிஞ்சுட்டு தான் பேசணும். இவர் தெரியாத ஒரு விஷயத்துக்காக ஒரு பொய்யான புகார் கொடுத்துருக்காரு. அது வந்து அவரே வாபஸ் வாங்கணுன்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
நீலாம்பூரில் கூடியிருந்த மக்களை சந்திக்க காரில் வந்த சத்யானந்த் மக்களை பார்த்து காரில் இருந்தபடி கையசைத்து நன்றியை தெரிவித்தார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சத்யானந்த் தான் எந்த தவறும் செய்யவில்லை என கூறினார். தனது வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் புகார் அளித்திருப்பதாக கூறினார்.
Not only Tamil Nadu, இன்றைக்கி எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இன்னும் யூபின்னு சொல்லி பல இடங்களில் தமிழ்நாடு முழுல்லாமல் இந்தியா ஃபுல்லாக எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ சிறப்பாக செயல்படுற கம்பெனி மேலே ஒரே ஒரு நபர் காழ்ப்புணர்ச்சியோட கடந்த 9 மாதமாக தொடர்ந்து புகார் கொடுத்தாரு. நானும் இந்த புகார்களை முழுசாக ஃபேஸ் பண்ணி அனைத்து அலுவலகங்களுக்கும் என் பதிலை சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ ஒரு அரசியல் பிரஷரை பயன்படுத்தி இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் கம்பெனி மேலே ஒரு பொய் வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு தன்னெழுச்சியாக எங்கள் மக்கள் வந்திருக்காங்க. அதில் கலந்துக்கிறதுக்கு நானும் வந்திருக்கேன். நாங்கள் வந்து மக்களை ஏமாத்துறதாகவும் மக்கள்கிட்ட வந்து அன்றைக்கு டெபாசிட் வாங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் கம்பெனி டெபாசிட்டே கிடையாது. யாரோட ஒரு ரூபா டெபாசிட் வாங்க கிடையாது. இலவசமாக தான் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க போட்ட வழக்குக்கும் எங்கள் கம்பெனிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை.
My V3 ads நிறுவனம் மிகப்பெரிய லாபம் ஈட்டும் வகையில் எந்த ஒரு பொருளையும் தயாரிப்பதாகவோ விற்பதாகவோ தெரியவில்லை. பெயரளவுக்கு ஆயுர்வேத பொருட்கள், சோப் உள்ளிட்ட பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை கொடுத்து வருகிறது. அந்த நிறுவனத்தின் ஸ்டோர்களிலும் அந்த பொருட்களே விற்பனைக்கு உள்ளன. இதை வைத்து இவ்வளவு பெரிய தொகையை உறுப்பினர்களுக்கு கொடுக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் MLM நிறுவனம் ஒரு நபரிடம் பணத்தை வாங்கி அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவருக்கு முன்பாக சேர்ந்த அந்த நபருக்கு கொடுத்து ஒரு மாயையை உருவாக்கி மோசடியில் ஈடுபடுவதுதான் வழக்கம். அதே போன்ற மோசடியாக இது இருக்கும் என்றுதான் பலரும் எச்சரிக்கின்றனர்.
இப்ப எஃப்ஐஆர் ஆன உடனே வந்துட்டு இவங்க அந்த அரசையும் காவல்துறையையும் மிரட்டுற மாதிரி இவ்வளவு பெரிய கிரௌடை கூட்டிட்டு அனுமதி இல்லாத ஒரு கூட்டம், அன்லாஃபுல் அசம்பிளி, சட்டவிரோத கூட்டம், 4 பேருக்கு மேல கூட்டிட்டாலே அது 144 147லாம் வந்துடும் ஐபிசியில். அந்த ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு வந்து அரசாங்கமும் காவல்துறையும் கண்டிப்பாக அவர் மேல வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும். இதுல வந்து அவர் குண்டர் சட்டத்திலையும் உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கும் நிலையில் விசாரணையில்தான் இந்த நிறுவனம் முறையாக பதிவு செய்யப்பட்டு இயங்குகிறதா, மக்களிடம் வசூலிக்கும் பணத்தை முறையாக கணக்கு காட்டுகிறதா, மக்களுக்கு கொடுக்கும் பணத்தை எப்படி கொடுக்கிறார்கள் என்ற பல்வேறு விஷயங்களுக்கு விடை தெரியவரும் என கூறப்படுகிறது. முழு விவரங்கள் வெளிவரும் போதுதான் my V3 ads நிறுவனத்திற்கு ஆதரவாக நிற்கும் மக்கள் தொடர்ந்து ஆதரவாக நிற்பார்களா அல்லது எதிர்ப்பார்களா என்பது தெரியவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.